Welcome to Taj Tarpaulin. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தார்ப்பையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். 150 GSM plus 200 GSM இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற குவாலிட்டி டிஃப்ரெண்ட் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 150 GSM இந்த குவாலிட்டி தார்ப்பை நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாராளமா இந்த தார்ப்பை வந்து நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். குவாலிட்டி தார்ப்பை பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான பயன்பாட்டிற்கு இது உதவும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நெல் அறுவடை செய்யும் போது இந்த தானியம் கொட்டுறதுக்கு இந்த தார்ப்பை நீங்கள் உதவும். அதாவது கல்லுங்க குத்தாத இடத்துல இந்த தார்ப்பை நீங்கள் விரிச்சிட்டு இது மேலே நீங்கள் தானியம் போட்டீங்கன்னாக்கா இந்த தார்ப்பை அதுக்கு லைஃப் வரும். இது மேலே நீங்கள் உழுவல் காய வைக்கிறதுக்கு இந்த தார்ப்பை உதவும். இந்த தார்ப்பை நீங்கள் விவசாயத்துக்கு பயன்படுத்தும் போது நீங்கள் குச்சியில குத்தாத அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக இந்த தார்ப்பை நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? நீங்கள் தற்சமயத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா உழுவல் நீங்கள் காய வைக்கிறதுக்கு இல்லை தற்சமயத்துக்கு நீங்கள் மூடுறதுக்கு மழை வர மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் மூடுறதுக்கு ரஃப்யூஸ்க்கு 150 GSM நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஹார்ட் ஒர்க்கு 150 GSM use ஆகாது. ஓகே, இந்த 200 GSM quality பற்றி பார்த்தீங்கன்னாக்கா உள்ள பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ கலர் வரும், மேலே பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கலர் வரும். ஓகேங்க, விவசாயத்துக்கு நெல் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த தார்ப்பை நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த 200 GSMல பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் கலர்லேயே உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இதில் சைஸ் என்னென்ன அவைலபிளாக இருக்குப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 12க்கு 9, 12க்கு 15, 12க்கு 18, 15க்கு 15, 18க்கு 18, 18க்கு 21, 24க்கு 18, 30க்கு 18, 30க்கு 24, 30க்கு 30, 30க்கு 40, 40க்கு 40 எல்லா சைஸுமே இதில் அவைலபிளாக இருக்குங்க. இதில் நீங்கள் கருப்பு கலர் கேட்டால் கூட உங்களுக்கு கிடைச்சிரும். மினிமம் குவாலிட்டியில் தான் கருப்பு கலர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். எல்லா சைஸ்லையுமே கருப்பு இருக்காது. விவசாயத்துக்கு இன்னும் நீங்கள் காஸ்ட்லியாக நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, அதாவது இதோட இன்னும் குவாலிட்டி இருக்குனாக்கா 250 GSM இருக்குது, 300 GSM இருக்குது. அது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். விவசாயத்துக்கு மேக்ஸிமம் 150 GSM, அதாவது ரஃப் யூஸ்னாக்கா நீங்கள் 150 GSM use பண்ணலாம். 200 மைக்ரான் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தாராளமாக நீங்கள் நெல் அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. கூட அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. 150 GSM நீங்கள் தாராளமாக நீங்கள் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலாம். அறுவடைக்கு மட்டும் வந்தால் போதும் அப்படின்னாக்கா நீங்கள் 150 GSM நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை அடுத்த வருஷம் கூட நம்ம யூஸ் பண்ணோம், எடுத்து மடிச்சு வச்சு நான் யூஸ் பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் 200 மைக்ரான் நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். 250 300 மைக்ரான் அந்த தார்ப்பை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு மட்டும், விவசாயம் பயன்படுத்துகிற விவசாயிகளுக்கு இந்த வீடியோ நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.